அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இதயத்தின் வலிமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சீரடைந்து விட்டால் உடல் முழுவதும் சீரடைந்து விடும், அது சீரழிந்து விட்டால் உடல் முழுவதும் சீரழிந்து விடும், அதுவே இதயம். இந்த செய்தி நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் மூன்று இரண்டு ஐந்து ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதயத்திற்கு உணர்கின்ற ஆற்றல் வலிமை இருக்கின்றது என்றும், இதயம் ஞாபகிக்கக்கூடிய வலிமை பெற்றது என்றும், அத்தோடு வேறு ஒரு இதயத்தால் விளங்க முடியுமான என்ன அலைகளையும் அது வெளியிடுகின்றது என்றும் ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. இதயம் எவ்வாறு ஒவ்வொரு கணப்பொழுதும் உடலின் பல பாகங்களில் இருந்தும் வருகின்ற தகவல்களை பெற்று அவற்றை மூளைக்கும் உடலின் இதர பகுதிகளுக்கும் மின் அலை வடிவில் கடத்துகின்றதோ அது போன்றதே ஆகும் என்று இதயம் குறித்து விஞ்ஞானம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஆய்வாளர்களுடைய கண்டுபிடிப்பின்படி மூளையை விடவும் இதயத்தின் மின் அலைகள் நூறு மடங்கு வலிமையானவை. அதேபோன்று இதயத்தின் மின்காந்த சக்தி மூளையை விடவும் ஐயாயிரம் மடங்கு வலிமையானவை என்றும் குறிப்பிடுகிறார்கள். இந்த மின் அலைகள் மற்றும் மின்காந்த சக்தி மூலமாக இதயம் சூழ உள்ளவர்களையும் கவர்ந்து ஈர்த்து விடுகின்றது அல்லது என்ன அலைகளை அனுப்புகிறது. ஒரு மனிதர் மற்றொரு ஒருவருடன் வாய் மூலம் பேசாது இதயத்தினூடானவும் உரையாட முடியும் என்று விஞ்ஞானிகள் இன்றைக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மனிதனது நடத்தை கோலங்களிலும் பண்பாட்டு விழுமியங்களிலும் இதயம் பாரிய தாக்கம் செலுத்துகின்றது. உங்களது இதயத்தை சத்திரசி என்ற அடிப்படையிலே இதயத்தை சத்திர சிகிச்சை மூலம் அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக வேறு ஒருவரது இதயத்தை பொருத்தினால் நிச்சயமாக உங்களது நடத்தையிலும் பண்பாட்டிலும் கண்ணோட்டங்களிலும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதையும் மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகின்றன. இதய மாற்று சத்திர சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட்ட அதிகமானவர்களிடத்திலே அவதானிக்க முடிந்த செய்திகளாகவும் அவதானிக்கத்தக்க பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளவையை மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதயமும் பலத்தையும் உணர்வதோடு சிந்திக்கின்றது என கலிஃபோர்னியாவை சேர்ந்த இதயம் தொடர்பான துறைசார் ஆய்வாளர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதயத்திற்கு மூளையையும் ஏனைய உடல் அவயங்களையும் ஹார்மோன்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய அபரிமிதமானதும் தனித்துவமானதுமான ஒரு வலிமை இருக்கின்றது. அதே போன்று உடலின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகின்ற தகவல்களை அதே வடிவில் தன்னுள் சேமித்து வைக்கும் காரியத்தையும் இதயம் செய்து கொண்டிருக்கிறது. உண்மையில் இதயம் அதனுள் ஒரு மூளையை கொண்டு செயல்படுகின்றது என்றும் தெளிவுபடுத்துகிறார்கள். இதயத்தில் லட்சக்கணக்கான மரபணுக்கள் காணப்படுகின்றன. இந்த மரபணுக்களுக்கு பல்வேறு தகவல்களையும் சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றல் இருப்பதாக மருத்துவ விஞ்ஞானம் இன்றைக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய இதயங்களை சீர்பெற்ற இதயங்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.